السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد، إذا استشكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் சல்வாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கனிமிக சோழர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகம் உலக உலகத்தையும் உலக வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா சோதனைமயமான வாழ்க்கையாக, சோதிக்கப்படும் வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்திருக்கின்றான். மனிதனுடைய எல்லா விஷயமும் சரி ஒரு சோதனையாகவே அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அவன்தான் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தான். அல்லாஹ் சொல்றான், அவன்தான் மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்தான். எதுக்கு எதுக்காக என்றால் லியப்லுவக்கும், அவன் அவர்களை சோதிப்பதற்காக வேண்டி. ஐயக்கும் அஹ்ஸனு அமலா, யார் வந்து அழகிய முறையில அமல் செய்கின்றார்கள் என்பது அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்ததாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான்.
அந்த வரிசையில மனித வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா விஷயமும் சரி, அது பசியாக இருந்தாலும் சரி, அல்லது நோயாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வ வளமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது வறுமையே அதிகமாக மிகைத்துள்ள வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இவை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கக்கூடிய தரக்கூடிய சோதனை. எதற்காக இந்த சோதனை என்று வரும் பொழுது, இந்த சோதனை என்பது அல்லாஹ்வுடைய சோதனையை விட்டு என்ன செய்ய முடியாது. மூமின்கள் மூமின் அல்லாஹ் தான் என்று கணக்கு இல்லை, எல்லாரும் அல்லாஹ் சோதிப்பான். குறிப்பாக எப்படின்னு சொன்னா ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகமாக அல்லாஹ் தாலா சோதிப்பான். சில மக்கள் சொல்வார்கள், நாம் ஈமான் கொள்கின்றோம், நான் தொழுகின்றேன், ஏன் அல்லாஹ் தாலா இவ்வாறு சோதிக்கின்றான்? ஈமான் கொண்டா அல்லாஹ் தாலா வந்து சோதிக்காமல் இருக்க வேண்டியதுதான் என்ன செய்யறாங்க, இந்த வார்த்தையை சொல்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், அஹசிபன் நாசு, மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா? அல்லாஹ் கேட்கிறான், அஹசிபன் நாசு, மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஐ யுதரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னதற்காக வேண்டி இவங்க வந்து சோதிக்கப்படாமல் அல்லாஹ் தஆலா விட்டு விடுவார் என்பதாக எண்ணிக்கொண்டார்கள் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில ஈமான் கொண்டால் என்ன செய்ய அல்லாஹ் தஆலா ஈமானுடைய பலத்தை அறிய, ஈமானுடைய ஈமானுடைய தன்மை அறிய அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சில நேரங்கள்ல சில சோதனைகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். அந்த வரிசையில இந்த சோதனை என்பது நபிமார்களும் என்ன அது வந்து விதிவிலக்கு கிடையாது, வலிமார்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கும் அது வந்து விதிவிலக்கு கிடையாது. அப்ப அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நாம பார்க்கிறோம், எத்தனையோ சஹாபாக்கள், எத்தனையோ நபிமார்கள் எப்படி வாழ்ந்தாங்க சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், பல கட்டங்கள்ல பலவித சோதனை தந்து அல்லாஹ் தஆலா சோதித்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான் சொன்னா நோயை கொடுத்து அல்லாஹ் தஆலா சோதித்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. நபி தான், அல்லாஹ் தஆலாவே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், நோயை கொடுத்து அல்லாஹ் தஆலா சோதித்தான். ஆனா என்ன செய்யல, அவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு கட்டத்திலும் சரி அல்லாஹ் தஆலாவை வணங்கு, அல்லாஹ் தஆலா வந்து இபாதத் இபாதத் செய்துவிட்டு அவங்க அவங்க வந்து பின்வாங்கவில்லை. அதே போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அவங்க அல்லாஹ் என்ன செய்யறான், சிறு வயது முதல் அல்லாஹ் தஆலா அவங்க தந்தை விட்டு அல்லாஹ் தஆலா பிரித்தான், பிரித்து சோதித்தான். அவங்க வந்து சிறையில இருந்தாங்க, ஜெயில இருந்தாங்க இல்லையா, தன்னுடைய சொந்த சகோதரர்கள் அவங்க வந்து பாதிக்கப்பட்டாங்க. இவ்வளவு சோதனையை வந்து என்ன செய்ய அல்லாஹ் தஆலா நபிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். நபி என்பதுக்காக அல்லாஹ் என்ன செய்யல, அல்லாஹ் தஆலா வந்து விட்டு வைக்கவில்லை.
அந்த வரிசையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்யல, அவங்களும் அதுல தப்பிக்கல. அல்லாஹ் தஆலா அவங்க அவங்களும் அல்லாஹ் தஆலா சோதித்தான். நாம் கேட்டுக்கிறோமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதிமூன்று ஆண்டுகள் மக்காவுல வந்து அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை எத்தி வைக்கும் பொழுது அந்த மக்களால் பட்ட துன்பங்கள் துன்பங்கள் பற்றி என்ன செய்யறோம்? நாம வந்து பலவிதமான சம்பவங்களை பல பயனை நம்ம கேட்டிருக்கிறோம். அந்த துன்பங்களோட துன்பம் என்னன்னு சொன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு என்ன செய்யறாங்க, அந்த மக்களால வந்து ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, மூன்று ஆண்டுகள் ஷுஐபி அபு தாலிப், அபு தாலிபுடைய கணவாய் என்று பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்கு என்ன செய்யறாங்க, அங்க வந்து ஊரை விட்டு ஒதுக்கிறாங்க. யாரும் சாப்பாடு தரக்கூடாது, யாரும் தண்ணி தரக்கூடாது, எந்த விதமான உதவியும் செய்யக்கூடாதுன்னு என்ன செய்யறாங்க சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சஹாபாக்களும் செய்யறாங்க. அந்த மக்கள் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க மூன்று ஆண்டுகள். அந்த மூன்று ஆண்டுகள் வந்து நம்ம சாதாரணமா சொல்லிடுறோம். ஆனா பட்ட கஷ்டம் என்ன தெரியுமா? உணவு இல்லாமல் எந்த ஒரு சொன்னா சொல்லுவாங்கல்ல, கிடைத்ததை உண்பது, கிடைத்ததை உண்பது என்னன்னு தெரியாது, பசி தாங்க மாட்டாங்களா, கீழே என்ன செய்வாங்க சொன்னா எப்படி பார்ப்பாங்களா, தலையில பார்ப்பாங்களா. இது எப்படி பிற்காலத்துல அந்த சஹாபி சொன்ன விஷயம். என்ன சொல்றாங்க, நாங்க வந்து அந்த காலத்துல நாங்க என்ன செய்யறோம், நாங்க வந்து அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டோம். அந்த நேரத்துல நாங்க என்ன செய்யறோம், கீழே இருந்து ஏதோ ஒன்று கிடைத்தது, நான் பசி தாங்கன்னா சாப்பிட்டு விட்டோம். அது என்னன்னு தெரியல, நஜிசா நஜிஸ் இல்லையா எது தெரியல, ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டோம். காய்ந்தி போன இலைகளை சாப்பிட்டார்கள் சஹாபாக்கள் அந்த மூன்றாண்டு காலம். எதற்காக வேண்டி? ஒரு அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரே ஒரு வார்த்தை தான், அங்க ஈமான விட்டுட்டு சொன்னா எல்லாமே வந்துடும் அவங்களுக்கு. ஆனா என்ன செய்யல, ஈமானுக்கான சோதனை, ஈமானுக்கான சோதனை. அதே போல அதுல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நாம் கேட்டிருக்கோம். அவங்க எப்படி சொன்னா வெற்று உடம்புல என்ன செய்யறாங்க அந்த மக்கள், எப்படி சொன்னா அவங்க பாலைவனத்துல கிடத்தி விட்டு அவரை வந்து துன்புறுத்தினாங்க. அவனுடைய நெஞ்சின் மீது பெரும் பாரை ஏற்றி என்ன செய்யணும் சொன்னா அவனுடைய மார்க்கத்தை விட்டு விடுமாறு அவங்க வந்து சொல்லி சொல்லி துன்புறுத்தினாங்க, சாட்டையில அடித்தாங்க. ஆனா என்ன செய்யல, ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான், அஹதுன் அஹதுன், அல்லாஹ் தாலா ஒருவன், அல்லாஹ் ஒருவன், இந்த மட்டும் தான் சொன்னாரு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னொன்னு சொன்னாங்க, நீ வெளியே வா, நீ மார்க்கத்தை விட்டு வெளியே வா, நான் என்ன செய்யணும், வந்து அடிமை தண்டத்தை நான் விட்டு நான் வந்து விடுதலை பண்ணிடுன்னு சொன்னாங்க. நீ அடிமையா இருக்கிற இல்லையா, நான் அடிமை விட்டு நான் உன்னை வந்து விடுதலை பண்ணிடுன்னு சொன்னாங்க. கேட்கல. எதுக்கான சோதனை? ஈமானுக்கான சோதனை சஹாபாக்கள் மேற்கொண்டாங்க. அதே போல சுமையா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்துல வந்து முதன் முதலாக உயிர் தியாகம் செய்த பெண்மணி, ஷஹீதான பெண்மணி அல்லாஹ்வுடைய பாதையில சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களும் அவங்க கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொன்னா அந்த மக்களால் வந்து துன்புறுத்தப்படுறாங்க.
அவன் என்ன செய்யல, தன்னுடைய ஈமான் வந்து விலை ஒரே காரணம் தான், அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டாங்க, ஈமான் ஏற்றுக்கொண்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப இந்த காரணமே என்ன செய்யறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க. அவங்க என்ன செய்யல, அவங்க வந்து அந்த இஸ்லாத்தை விடவில்லை, ஈமானை விடவில்லை, ஈமானுக்காக உறுதியா நின்னாங்க. எந்த அளவுக்கு சொன்னா அந்த மக்களுடைய கஷ்டத்தை பார்க்க பார்க்க ஈமான் வந்து உறுதியானதை என்ன செய்யல, ஈமான் வந்து பலகீனமாகல. மென்மேலும் பார்க்கும்போது ஈமான் வந்து என்ன செய்ய சொன்னா மேன்மேலும் ஈமான் வந்து உறுதியாயிடுச்சு அவங்களுக்கு. சஹாபாக்கள் ஈமான், ஈமானுக்காக கஷ்டப்பட்டாங்க. உஹுது போர்க்காலத்துல உஹுது போர்க்காலத்துல பார்க்கும் பொழுது ஒரு கட்டத்தில் எப்படி சொன்னா முஸ்லிம்கள் வந்து தோல்வி என்ற நிலைமை ஏற்பட்டு என்ன செய்யறாங்க, காஃபிர் வந்து என்ன செய்யறாங்க சொன்னா விரோதி, இஸ்லாமிய விரோதிகள் வந்து போர் செய்யறாங்க, முஸ்லிம்கள் சஹாபர் தாக்கப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கி எதிரி படை வந்து வேகமாக விரைந்து வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க, பல சஹாபாக்கள் வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய உயிரை தியாகம் பண்றாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, வானங்கள் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்துக்கு எழுந்து வாங்கன்னு சொல்ற சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வானங்கள் பூமி அளவு அதிகமான அதிகமான பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தின் பக்கம் வாங்கல் என்று சொல்லும் பொழுது அப்ப என்ன செய்யறாரு, அங்க வந்து ஒரு ஒரு சஹாபி, அவர் பேர் என்ன, உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது உமைர் இப்னு அல் ஹுமாம் அல் அன்சாரி, மதீனா சேர்ந்தவர். அவர் என்ன செய்யறாரு சொன்னா தன்னுடைய அம்பு கூட்டிலிருந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இருக்கிறார். பேரிச்சம்பழம் சாப்பிட்டு அதான் சத்தம் அவங்களுக்கு, அந்த உணவு அதுதான். அந்த அந்த இடையில அந்த கேப்பில் அந்த போர் கேப்பில் என்ன செய்யறாங்க, போருக்கு இடையில வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை பத்தி சொல்லும் பொழுது என்ன செய்யறாரு, உடனே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஆர்வப்பட்டு ஆஹா ஆஹான்னு சொல்றாரு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு கேட்க, எதுக்குப்பா ஆஹா ஆஹான்னு சொல்ற கேட்கும் பொழுது அப்ப உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நானா சொர்க்கவாசி ஒருவரா இருக்கும்னு ஆசைப்படுறேன், அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. நான் அந்த சொர்க்கவாசி, நீங்க எந்த சொர்க்கத்தை சொன்னீங்களோ அந்த சொர்க்கவாசி ஒருவராக நான் இருக்க ஆசைப்படுறேன்னு சொன்னாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்களும் சொர்க்கவாசி ஒருவர் தான் சொல்லி என்ன செய்யறாங்க சொன்னாங்க. இவரு சாப்பிட்டு இருக்கிறாரு. இப்ப பாக்குறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசி என்று என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. என்ன செய்யணும், அதுக்கு உயிரை தியாகம் செஞ்சா மௌத்தான ஷஹீதானா சொர்க்கம் போயிடலாம், இதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்ல. இப்ப என்ன செய்யறாரு, கொஞ்சம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு இருக்கிறாரு. இப்ப பாக்குறாரு, இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடும் நேரம் கூட என்ன பூமியில இப்ப அதிகம் தான். தூக்கி போட்டு என்ன செய்யறாரு, நேராக வந்து போர்ல போர்ல கலந்து கொண்டு தன் உயிரை வந்து தியாகம் செய்ததாக சம்பவத்துல பார்க்கிறோம். என்ன காரணம்? ஈமானுடைய போ ஈமானுடைய போராட்டம், ஈமானுக்காக வேண்டி, இஸ்லாத்துக்காக வேண்டி, எதுவுமே இல்லை. சஹாபாக்கள் பட்ட கஷ்டத்துக்கும் சரி, சஹாபாக்கள் செய்த தியாகம் சரி, சஹாபாக்கள் செய்த எந்த தன்னுடைய அந்த உயிரை தியாகம் செய்த ஷஹீத், அந்த ஷஹீது சுஹதா என்ற அந்தஸ்தும் சரி, எதுக்காக அதெல்லாம் அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக வேண்டிதான். அந்த வகையில அப்படிப்பட்ட மக்களை நாம் இந்த காலத்துல பார்க்கலாமா என்று இருக்கும் பொழுது நாம் என்ன செய்யலாம், இன்னைக்கும் பார்க்க முடியும். பாலஸ்தீன் வாழக்கூடிய காசா மக்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கேள்விப்படுறோம். நீங்க நம்ம எப்படி சொன்னா அந்த க- பாலஸ்தீன்ல வந்து அந்த போர் வந்து நிறுத்தம் செய்யப்பட்ட நிறுத்தம் செய்யப்பட்டதாக என்ன செய்யறாங்க, அறிவித்ததாக நம்ம கேள்விப்படுறோம். அல்லாஹ் தஆலா அது வந்து உண்மையாக்குவானாங்க. ஏன்னு சொன்னா நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த மக்கள் ப- பட்ட கஷ்டங்கள் என்ன காரணம்? எதுவுமே இல்லை, அது ஈமான் தான். ஈமானுக்காக வேண்டிதான். பாலஸ்தீன் பூமி நம்மளாம் வந்து சொல்றோமா இல்லையா, எப்படி வந்து மக்கா மதீனா, மக்கா மதீனா எவ்வளவு புனிதமான பூமி, அதே போல வந்து பாலஸ்தீனம் என்னதுங்க புனிதமான பூமி தான். ஏன்னா பைத்துல் முகத்தஸ் அங்கதான் இருக்கு. அதே போல பல நபிமார்கள் பிறந்ததும் அந்த நாட்டில் தான், அந்த ஊர்ல தான், பாலஸ்தீன்ல தான். பல நபிமாருடைய கபர்ஸ்தான் இருப்பதும் அந்த ஊர்ல தான். ரொம்ப ரொம்ப வந்து பிரபலமா ஃபேமஸாக சொல்லப்படக்கூடிய அஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, அங்கதான் வசித்தார்கள். அவ்வளவு பிரபலமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு நகர மக்கள் எப்படி இருக்காங்க சொன்னா இன்னைக்கு பாக்கலாம், அல்லாஹ் காப்பாத்தணும். அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, தன் உயிரை தியாகம் பண்றாங்க. ஈமான் சொல்லுவாங்க இல்லையா, ஈட்டின் முனையில நின்னாலும் கூட ஈமான் இருந்து எடுக்க மாட்டோம். அந்த உறுதி எங்க பார்க்கலாம்? அந்த மக்கள்கிட்ட பார்க்கலாம். இன்னைக்கு நாமளும் ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா வந்து நம்ம ஈமான் அல்லாஹ் கபூல் செய்வானாங்க. நம்முடைய ஈமான் கொஞ்சம் கஷ்டம் வந்து என்ன செய்யும், ஈமான் தளர்ந்து விடுகிறது. கொஞ்சம் கஷ்டம் வந்தா தொழுகையை விட்டு விடுறோம். கொஞ்சம் சிரமம் வந்து என்ன செய்யறோம், நம்ம ஈமான் நாம சந்தேகம் சந்தேகிக்கும் அளவுக்கு நம்ம போயிடுறோம். அல்லாஹ் தஆலா காப்பாத்தட்டும். ஆனா அந்த மக்கள் எப்படி தெரியுமா, உண்ண உணவு கிடையாது. நாம சமூக வலைத்தளத்துல பாக்குறோமா இல்லையா, அஹ்? கை இல்லாம கால் இல்லாம கண்கள் குருடாகி, அஹ்? உடல்கள் பாதிக்கப்பட்டு உயிர் போயும் போகாம, எப்படிங்க புற்றுயிர் கொலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உயிர் போயும் போகாம எப்படி சொன்னா ஒரு குழந்தை நிலையில உயிர் இருக்கிறது துடி துடி இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்ணால பாக்குறோம் இன்னைக்கு. இன்னைக்கு அல்லாஹ் தஆலா வந்து கண்ணால பாக்குறான். நம்ம என்ன செய்யணும்னா நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம கிட்ட தான் நம்ம காப்பாத்தலாம். நம்ம தூரமா இருக்கிறோம், நம்ம செய்யறது வந்து இது மூலம் வேறு விதமான முறையில நம்ம உதவி செய்யலாம். அந்த மக்- மக்களோட கஷ்டத்துல எப்படி சொன்னா நான் வந்து பங்கெடுத்துக்கணும். எப்படி பங்கெடுத்துக்கணும்? கிட்ட இருந்தா நம்ம வந்து பங்கெடுத்துக்கலாம், அந்த தூரமா இருக்கிறோம். அது என்ன தெரியுமா, ஒரே ஒரு இதுதான், அது இதுதான் துவா செய்வதுதான். அந்த மக்களுக்காக நம்ம செய்யக்கூடிய துவா தான். நபி சொல்றாங்க, அருமையான ஹதீஸ் பாருங்க, என்ன சொல்றாங்க, மத்தலுல் முஃமினீன ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆத்துஃபிஹிம். மூமின்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மூமினுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? எந்த விஷயத்துல? ஃபீ தவாத்துஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆத்துஃபிஹிம். ஒரு ஒரு- அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வந்து முகப்பத்தாக இருப்பது, நேசமாக இருப்பது, இரக்கமாக இருப்பது, அன்பு செலுத்துற விஷயத்தில் வந்து மூமின் உதாரணம் என்ன தெரியுமா? மசலுல் ஜஸதி, உடலை போன்றது, உடம்பு மாதிரி. இந்த உடல் இருக்கு இல்லையா, எப்படி சொன்னா இதஸ்தகா மின்ஹு உதுவுன் ததா லஹு சாயிரு ஜஸதி, அந்த உடல்ல ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டதுன்னா என்ன ஆகும்? மற்ற எல்லா உறுப்பும் வந்து வேதனைப்படும். மற்ற எல்லா உறுப்பும் என்ன செய்யுங்க? கால்ல முள்ளு குத்துல என்ன செய்யணும்? கண்ணுல கண்ணி வரும் இல்லையா? கண்ணு த- கண்ணுங்க கண்ணு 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 எங்க இருக்கு, கால் எங்க இருக்கு? கால் முள்ளு குத்து வ- வலி எங்க வரும்? புல் உடம்பு உடம்பு வந்து தெரியுதா இல்லையா? இந்த உடல்ல இது மாதிரி மூமின் இருப்பாங்களாம் மனுஷன் சொல்றாங்க. ஒரு மூமின் வந்து எங்க கஷ்டப்பட்டாலும் என்ன செய்வாங்க? இன்னொரு வந்து எங்கோ இருக்கிற மூமின் என்ன செய்வாங்க? கேள்விப்பட்டா வருத்தப்படுவாங்க, கவலைப்படுவாங்க. இது ஈமான் கொண்ட மக்களுடைய உதாரணம் என்பதாக நபி சொல்லி காட்டுறாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செஞ்சாங்க அந்த மக்கள்? அந்த செய்த தவறு என்ன? ஒரு தவறும் செய்யல. அகதியா வரக்கூடிய அந்த யூதருக்கு வந்து என்ன செஞ்சாங்க? யூத மக்களுக்கு வந்து ஆதரவு தந்தாங்க. எப்போ சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எல்லா விதமான பயனும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்றாங்க? அதை வந்து யூதர் என்ன செய்யற சொன்னா தன்னுடைய அ- அ- அதாவது எந்த எங்குமே வந்து புகலிடம் இல்லாம தங்குவது யாரும் எந்த நாடும் சேர்க்கவே இல்லை. ஏன்னா யூதர்கள் தன்மை அந்த மாதிரி. யூதர்கள் எப்படின்னு சொன்னா இன்னைக்கு நான் சொல்வதை விட குர்ஆனை வந்து படித்து விளங்கிய மக்கள் என்ன செய்வாங்க? இதை விட அதிகமா தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் அதிகமா அல்லாஹ் சொல்லிக்கிற யூதர்கள் பத்தி, யூதர்களுடைய தன்மை என்ன, அந்த மக்கள் எவ்வளவு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிருக்காங்க, அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் அதிகமான வசனத்தை மூலம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த மக்கள் என்ன செய்றாங்க? யூதர் சிறு சிறு மக்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? நாட்டுடைய அதாவது சொல்லுவாங்க ஒரு ஒரு அதாவது ஒரு புகலிடம் தேடி வந்தாங்க பாலஸ்தீன்ல. அப்ப அங்க இருக்க முஸ்லீம் என்ன செஞ்சாங்க? அந்த மக்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க, தங்குவதற்கு வந்து இடம் கொடுத்தாங்க. ஆனா எப்படி சொன்னா கொஞ்ச நாள் எப்படி சொன்னா சிறு சிறு என்ன செஞ்சாங்க, அந்த பாலஸ்தீன் அந்த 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 இடத்த வந்து என்ன செய்ய தன் வசமாக அந்த யூதர்கள் வந்து ஆக்க ஆரம்பிச்சாங்க, சேர்த்துக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி சொன்னா அங்க வந்து யார் வந்து அடைக்கலம் தந்தாங்களோ அந்த முஸ்லிம்களையே தாக்க ஆரம்பிச்சாங்க யூதர்கள். சமீப காலமா தான் பெரிய கஷ்டம் சொல்லுவாங்க இல்லையா? எந்த ஒரு சொன்னா என்ன காரணம் சொ- என்ன சொல்றாங்க? நீங்க உங்க உங்களுடைய இடத்தை விட்டு நீங்க போங்க சொல்றாங்க. யாரும் அடைக்கலம் தந்தாங்களோ அந்த முஸ்லீம் பார்த்து சொல்றாங்க, நீங்க இடத்த காலி பண்ணி போயிருங்க, வேற இடத்துக்கு போங்க. இதுதான் யூதர்கள், யகூதிகள் இதுதான். அப்ப அந்த மக்கள் என்ன செய்யல, தன்னுடைய நாட்டை விட்டு போகல. இன்னும் சொல்ல போன சொல்லுவாங்க இல்லையா, உயிரே போனாலும் சரி. இதான் சொன்னேன் நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், ஈமான் என்பது எப்படின்னு சொன்னா வெறும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இஸ்லாம் இதுவும் இஸ்லாம் தாங்க. எப்படி தன் நாட்டுக்காக வந்து போராடுறது கூட இஸ்லாம் தான். தன் எடுத்து எடுத்து நம்ம வந்து விட்டு தரா பார்ப்போம், நான் வந்து அதுக்காக நான் நான் வந்து பாதுகாக்கிற பாருங்க, அதுவும் என்னது, அதுவும் மார்க்கம் தான். அதுவும் வந்து அல்லாஹ்வுடைய பா- அல்லாஹ்வுடைய வழியில வந்து போராட்டம் செய்வதுதான். நப்சல் என்ன சொல்றாங்க, யார் வந்து தன்னுடைய பொருளை பாதுகாக்க வந்து கொல்லப்படுவாங்களோ ஃபஹுவ ஷஹீது, அவங்க ஷஹீது சொன்னாங்க. தன்னுடைய இடத்தை பாதுகாக்க யார் வந்து கொல்லப்படுவாங்களோ அவங்களும் ஷஹீத், ஷஹீது அந்தஸ்து வருவாங்க, அவங்க வந்து வந்துருவாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது தற்காலத்துல பார்க்கிறோம், அந்த பலஸ்தீன் வா- வா- பல- பலஸ்தீன் வந்து வா- வாழக்கூடிய மக்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய இடத்துக்காக வேண்டி என்ன செய்றாங்க? போராட்டம் செய்து தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, ஷஹீதாக இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த மக்களுடைய அந்த அல்லாஹ் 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 சொர்க்கத்தை அல்லாஹ் அல்லாஹ் வந்து உயர்த்துவானாக. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒவ்வொரு செய்தியும் நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு செய்தியும் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தாய் வந்து என்ன செய்றாங்க, கொல்லப்பட்டு கிடக்குறாங்க. அந்த தாய் எழுதுறது தெரியாம சின்ன குழந்தை என்ன செய்யுது, பாலை கேட்டு அந்த அந்த தாய் கிட்ட போக போகும் காட்சியை நாம் வந்து பார்க்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு இதாக பெரிய விஷயம் என்ன தெரியுமா, ஒரு வீடு மீது ஒரு ஒரு முழு வீடு வந்து எரிஞ்சு விடுது. முழு வீடு வந்து என்ன செய்யுது, கட்டிடம் வந்து இருந்து விழுகிறது. அதுல பெண் வெளியே வராங்க. எப்படி வராங்க தெரியுமா? முழு ஆடையில வராங்க. முழு ஆடை என்ன செய்றாங்க, முழு ஆடையை அணிந்து கொண்டு வெளியே வராங்க. மற்ற ஆண் என்ன செய்றாங்க, அந்த பெண்ணை வந்து பாதுகாப்பதுக்காக கிட்ட போறாங்க. அந்த பெண் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, கிட்ட வராதீங்க, நான் நான் வந்து நல்லா தான் இருக்க சொல்றாங்க. என்ன காரணம்? அந்த நிலையிலும் கூட அந்நிய ஆண் வருவதை அந்த பெண் விரும்பவில்லை. அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெண்ணுடைய அந்த கோஷா முறை சொல்லுவாங்க பாருங்க, அதாவது அவ்வளவு கஷ்டம், சிரமம் தான். ஆனா என்ன செய்யல, அந்த நிலையில கூட என்ன செய்யல சொன்னா, தன்னை வந்து ஒரு அந்நிய ஆண் தன் தன் மீது தன் மீது அவன் அவன் தரப்படுவதை அந்த பெண் பெண் வந்து விரும்ப அந்த பெண் வந்து விரும்பவில்லை. அதே போல பார்க்கணும் சொன்னா இல்லையா, ஜும்மாவுடைய வந்து பார்த்து சொன்னா மிக சுருக்கமான ஜும்மா என்ன செய்தா, அந்த பாலஸ்தீனத்தில் வந்து போன வாரம் வந்து நடைபெற்றதா. என்ன சுருக்கமான ஜும்மா தெரியுமா? அந்த இமாம் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நான் வந்து பசியின் காரணமாக என்ன செய்யல, குத்பா ஓதுவதற்கு சக்தி கிடையாது. பசியின் காரணமாக இமாம் சொல்றாரா, பசியின் காரணமா என்ன செய்யல, குத்பா ஓதுவது என்பது சக்தி இல்லை. நான் ஓதுற குத்பா கேட்பதுக்கு உங்களுக்கு சக்தி இல்லை, என்ன செய்யுங்க, நீங்க வந்து எழுதினீங்க, எழுதி தொழுங்க சொல்றாரா. குத்பா இல்லாம குத்பா சுருக்கமா, இதான் குத்பா. என்ன குத்பா? சாதாரணமா சொல்வது முடியாது அந்த மக்களுக்கு. ஆனா அவ்வளவு அப்ப என்ன அந்த நிலையில கூட என்ன செய்யல, தொழுகை அவங்க வந்து தொழாமல் இல்லை, தொழுதாங்க. அல்லாஹ் தஆலா வந்து இபாதத் பண்ணாங்க அந்த மக்கள். அதனால தான் பாத்தீங்க சொன்னா அந்த ஈமான் உறுதி பாருங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி என்ன செய்யல, ஈமான் வந்த மக்கள் வந்து விடுவது கிடையாது. அதே போல பாத்தீங்க சொன்னா ஒரு சின்ன சின்ன பையனுக்கு வந்து ஆபரேஷன் பண்றாங்க, அறுவை சிகிச்சை பண்றாங்க. அறுவை சிகிச்சை பண்ணி வந்து வந்து மயக்க மருந்து இல்லை. அந்த பையன் என்ன செய்யறா, குர்ஆன் ஓதுறான். குர்ஆன் ஓது என்ன செய்யறா, குர்ஆன் ஓதுறா. அந்த மக்கள் அந்த பையனுக்கு வந்து அவங்க வந்து ஆபரேஷன் பண்றாங்க. எவ்வளவு ஈமான் பாருங்க. இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, இது என்ன, அதாவது இந்த மாதிரி வந்து நம்ம மார்க்கத்துல அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா இவ்வளவு கண் முன்னாடி அல்லாஹ் அல்லாஹ் தஆலா காட்டுறான். நான் முன்பு சொன்ன சஹாபா சம்பவம்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி நடந்தது. ஆனா இன்னைக்கு எப்படி சொன்னா கண் முன்னாடி பார்க்கிறோம். ஒரு நாட்டுல எப்படி சொன்னா இந்த மக்கள் ஈமானுக்காக வாழுறாங்க, பசியை தாங்கி கொண்டு வாழுறாங்க. நம்ம எல்லாம் சோதனை சொல்றோமா இல்லையா? நம்ம சோதனை சோதனை நம்ம அந்த சோதனை பார்க்கும்போது அல்லாஹ் தஆலா நம்ம தர சோதனை வந்து சாதாரண விஷயம் தான். நாம் செய்வது என்ன, நாம் என்ன செய்யலாம்? முன்பு சொன்ன மாதிரிதான் நாம் அந்த நாட்டில் இருந்தா என்ன செய்யலாம், துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ளலாம், நாமும் போராட்டம் பண்ணலாம், நாம் இங்க இருக்கிறோம். நாம் செய்வது என்ன தெரியுமா? அந்த மக்களுக்காக துவா செய்வதுதான். துவா செய்யணும். அதுவும் செய்ய முடியாது நம்மளால, செய்யலாமா இல்லையா? அது சொல்றாங்க எப்படி சொன்னா, இந்த மாதிரி துன்பமான நேரங்கள் எப்படி சொன்னா குனூத்து நாசிலா ஓதுவாங்களாம். நம்ம சொல்ல வழமை குனூத்து நாசிலா எப்போ ஓதிருக்காங்க சொன்னா, நபிசல்லாஹு காலத்துல ஒரு எழுபது சஹாபி என்ன செய்றாங்க, காஃபிர்களுக்கு கூட்டிட்டு போறாங்க. எழுபது சஹாபிகளை. அந்த எழுபது சஹாபி எப்படி சொன்னா, ஒரு ஆணு மன்னனும் செய்த எழுபது சஹாபிகள். அது எதுக்கு எதுக்கு கூட்டிட்டு போறாங்க? அத அதான் நபிகள் சொல்றாங்க, ஒரு ஒரு அதாவது இந்த உங்க ச- சஹாபிங்க அனுப்புங்க, நான் என்ன செய்யறோம், நான் வந்து என் மக்களுக்கு மக்களுக்கு கிட்ட எங்க எங்க ஊருக்கு கூட்டி சென்று இஸ்லாத்து மா- மார்க்கத்தை நான் மக்கள் சொ- எடுத்து சொல்லணும், இஸ்லாத்தை என்ன செய்யணும், எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு பொய்யான காரணம் சொல்லி சொன்னாங்க. ஒரு எழுபது சஹாபியை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் என்ன செய்றாங்க, வழியில வஞ்சகமா அந்த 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 சஹாபிகளை அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வந்து கொலையும் செஞ்சிடுறாங்க. இது கேள்விப்பட்ட நபிசல் நபிசல் என்ன செய்றாங்க, அப்ப வந்து குனூத்து நாசிலா, அதாவது குனூத்து ஓதுறாங்க, எல்லா தொழுகையிலும் குனூத்து ஓதுறாங்களாம். அந்த குனூத்துல என்ன தெரியுமா, அந்த மக்கள் சபித்து துவா கேட்டதாக நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அந்த மாதிரி இப்படி சொன்னா, இப்ப சமீப காலம் பாக்குறோம், இந்த மாதிரி சொல்லலாம், கிட்டத்தட்ட ஒரு வாரமா இப்படி சொன்னா மற்ற எல்லா பள்ளிவாசலும் பாத்தீங்கன்னா சுபுக்கு பேர் என்ன செய்றாங்க, குனூத்து நாசிலா ஓதுறாங்க எல்லா பள்ளியிலையுமே. என்ன காரணம் தெரியுமா? அந்த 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 யஹூதி மக்களுடைய அ- அவங்களுடைய ச- அவங்க சபித்து என்ன செய்யணும், துவா, அவங்க வந்து குனூத்து ஓது- அவங்க குனூத்து ஓதுறது என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப அந்த மாதிரி பாத்தி சொன்னா அதான் அப்ப துவா கேட்பது. இப்ப என்ன எதுக்காக துவா கேட்கிறோம் சொல்றாங்க இல்லையா, யார் வந்து மறைவாக இருக்கக்கூடிய முஸ்லீம் யார் துவா செய்வாங்களோ அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மக்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா வந்து ஆமீன் சொல்லக்கூடிய மலக்கு அல்லாஹ் தஆலா அல்லாஹ் நியமிக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மக்களுக்காக வேண்டி ஆமீன் சொல்லக்கூடிய ஒரு மலக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தஆலா அல்லாஹ் அல்லாஹ் வந்து அல்லாஹ் அல்லாஹ் ஏற்பாடு பண்றான். நபிசால சொல்றா பாருங்க, என்ன சொல்றாங்க, தாவத்துல் மரியில் முஸ்லிமின் அஹீஹி, தாவத்துல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமோட துவா என்ன துவாங்க சொல்றாங்க, தாவத்துல் மரியில் முஸ்லிமி லி அஹீஹி பிஸஹரில் கைபி, மறைவாக எங்கோ இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரருக்காக ஒரு முஸ்லிம் ச- ஒரு முஸ்லிம் செய்யும் துவாவானது முஸ்தஜாபத்துன், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ் கபூல் செஞ்சிடுவான். எப்படி சொன்னா, இந்த ரஅசிஹி மலக்குன் முஅக்கலுன், அவர்கள் தலைமாட்டில் என்ன செய்யுங்க, ஒரு மலக்கு இருப்பா, அல்லாஹ் அல்லாஹ் ஏற்பாடு பண்ணிடுறான், ஒரு மலக்கு அல்லாஹ் ஏற்பாடு பண்ணிடுறான். அந்த மலக்கு சொல்லுவாராம், குல்லமா தஆ லி அஹீஹி பிஹைரின், அந்த முஸ்லீம் வந்து நன்மைக்காக எப்பெல்லாம் துவா செய்வாரோ அந்த மலக்கு சொல்லுவாரா, ஆமீன் மலக்க மித்லி, ஆமீன் சொல்லி என்ன சொல்லுவாரா, உனக்கு அதே போல அல்லாஹ் அல்லாஹ் தருவானாங்க. அப்ப நம்ம வந்து துவா கேட்கிறோம், யாருக்கு துவா கேட்கணும்? அந்த மக்களுக்காக துவா கேட்க வேண்டும். அந்த மக்களுக்கு யாரெல்லாம் வந்து அழைக்கின்றாங்க, அந்த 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 யூத மக்கள் மக்களுக்கு எதிராக என்ன செய்ய நம்ம துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு என்னையும் உங்களையும் ஈமானுடன் வாழுகிற மக்கள் அல்லாஹ் அல்லாஹ் வந்து அல்லாஹ் வந்து ஆக்கிடுவானாக. அதே போல எந்த சோதனை வந்தாலும் ஈமான் விட்டு விடாத மூமினாக வாழ்ந்து மூமின் மூமினாக அல்லாஹ் தஆலா சந்திக்கிற வாய்ப்பு அல்லாஹ் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் ஓதுங்க.